தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே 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 தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தனனே நன்னே நன்னானே தன்னே நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தனனே நன்னா நன்னானே. மரங்களை வளர்க்கணுங்க மழை பொழிவ பெறணுமுங்க. மரங்களை வளர்க்கணுங்க மழை பொழிவ பெறணுமுங்க. மரங்களை நட்டு வச்சா மரங்களை நட்டு வச்சா மாசு கெட்டு போகாதுங்க. மரங்களை நட்டு வச்சா மாசு கெட்டு போகாதுங்க. தூய்மை பணியிலே மரமும் சிறப்பு தானங்க. நல்ல சுவாசம் தருவதில் மரமும் மருந்து தானங்க. தூய்மை பணியிலோ மரமும் சிறப்பு தானங்க. நல்ல சுவாசம் தருவதில் மரமும் மருந்து தானங்க. தன்னை நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னை நன்னே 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 தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தனனே நன்னே நன்னானே தன்னே நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தனனே நன்னே நன்னானே. கோடை வெயிலுக்கெல்லாம் குடையாக இருக்குமுங்க. கோடை வெயிலுக்கெல்லாம் குடையாக இருக்குமுங்க. வெயிலையும் தாக்கத்தெல்லாம் வெயிலையும் தாக்கத்தெல்லாம் தாயை போல காக்குமுங்க. வெயிலையும் தாக்கத்தெல்லாம் தாயை போல காக்குமுங்க. தாயை போல தான் மரத்தை நாம பார்க்கணும். அதுக்கு தண்ணி ஊற்றவே நாளும் நாம நினைக்கணும். தாயை போல தான் மரத்தை நாம பார்க்கணும். அதுக்கு தண்ணி ஊற்றவே நாளும் நாம நினைக்கணும். தண்ணி நின்று நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தண்ணி நின்று நன்னே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தண்ணி நின்று நன்னே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தனனே நன்னே நன்னானே தன்னே நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தனனே நன்னே நன்னானே. பலவித மரங்களிலே பழங்கள் தரும் மரமும் உண்டு. பலவித மரங்களிலே பழங்கள் தரும் மரமும் உண்டு. பழங்களின் நன்மையினால் பழங்களின் நன்மையினால் பறவை பல வாழுதுங்கு. பழங்களின் நன்மையினால் பறவை பல வாழுதுங்கு. பறவை இனத்துக்கோ மரமோ வீடு தானங்க. வன விலங்கு வாழ்வதோ பெரிய காடு தானங்க. பறவை இனத்துக்கோ மரமோ வீடு தானங்க. வன விலங்கு வாழ்வதோ பெரிய காடு தானங்க. தன்னை நின்று நானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தன்னை நின்று நன்னே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தன்னை நின்று நன்னே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தனனே நன்னே நன்னானே தன்னை நன்னானே தனனே நானே நன்னானே தன்னை நானே நானே தனனே நானே நன்னானே.
மரங்கள் மனிதருக்கு நன்மை பல தருவதுண்டு. மரங்கள் மனிதருக்கு நன்மை பல தருவதுண்டு. மரங்கள் வளர்த்து வந்தா மரங்கள் வளர்த்து வந்தா நாட்டுக்கெல்லாம் நன்மை உண்டு. மரங்கள் வளர்த்து வந்தா நாட்டுக்கெல்லாம் நன்மை உண்டு. மரமும் வளர்க்கணும் நம்ம வீட்டுக்கு ஒண்ணுதான், அதை பேணி காக்கணும் நம்ம நாட்டுக்காகத்தான். மரமும் வளர்க்கணும் நம்ம வீட்டுக்கு ஒண்ணுதான், அதை பேணி காக்கணும் நம்ம நாட்டுக்காகத்தான். தன்னை நின்று நானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தன்னை நின்று நன்னே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே தனனே நானே நானே தன்னை நானே நானே தனனே நன்னே நானே தன்னை நானே தனனே நானே நானே தன்னை நானே நானே தனனே நன்னே நானே.